Hello friends, Mahanadhi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கான எபிசோட் ஆரம்பிக்கும் போதே நேற்று எபிசோட்ல லாஸ்ட்ல பார்த்த மாதிரி நிவின் யமுனாவோட சண்டையோட தான் ஆரம்பிக்குது. நிவின்கிட்ட யமுனா தொடர்ந்து சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ நிவின் வந்து கேட்குற கேள்விக்கு யமுனாவோட பதிலாம் நிவினுக்கு ரொம்ப கோவம் வந்து ஒரு கட்டத்தில் உன்னை எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ஆனால் Vijay வெளியில் வந்ததுக்கப்புறம் உன்னை நான் என்ன பண்ணுறேன் பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. யமுனாவால் எதுவும் பேச முடியல. ஆனால் யமுனா இன்றைக்கெல்லாம் மறுபடியும் செம்மையாக இரிட்டேட் பண்ணிட்டாங்க. இப்போ குமரன் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வெண்ணிலாவோட மாமாவை பற்றி முதல்ல வெண்ணிலா விசாரித்து வெண்ணிலாவை பார்க்கறதுக்கு அவங்க மாமா வராங்களா அப்படின்லாம் விசாரிக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து எல்லாம் போலீஸ்லாம் சொல்லி வச்சிருக்கிறதுனால எந்த தகவலும் பெருசாக சொல்ல மாட்டேங்கிறாங்க. குமரன் அப்படியே யோசிச்சுட்டு இருந்தானே வரும்போது அங்கே ஒர்க் பண்ணுற ஒரு அண்ணன் இருக்காங்களா, அந்த வார்டு பாய் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து அந்த அண்ணன் வந்து இப்போ குமரனோட ஊர்க்காரங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபோன் பேசுறதை வச்சு தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த சேத்து திருவிழாவை பற்றி பேசுறதுனால உடனே அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார நல்லா ஃப்ரெண்ட்ஷிப் வருது. அதுக்கப்புறம் அந்த அட்ரஸ் கேட்குறாங்க. இப்போ வெண்ணிலாவை யார் அட்மிட் பண்ணாங்களோ அவங்க அட்ரஸ் வேணும் அப்படின்னதுமே இப்போ நம்பிராஜனோட அட்ரஸை கொண்டு வந்து கரெக்டாக தெளிவாக கொடுத்துட்றாங்க. திண்டுக்கல் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ இதை போய் நிவின்ட்ட சொல்கிறாங்க. இப்போ நிவின் குமரன் ரெண்டு பேரும் பார்த்தோம்னா வெண்ணிலா வீட்டுக்கு வெளியில் வெயிட் பண்ணி வெண்ணிலா வர சொல்லி இப்போ வெண்ணிலா கிட்ட இந்த தகவலை சொல்லி நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு குமரனை கிளம்ப சொல்லிட்டு இந்த பக்கத்து நிவின்ட்ட வந்து ராகினி மூலமாக, அதாவது பசுபதி இருக்கிற இடத்த தெரிஞ்சுங்க, வெண்ணிலா கிட்ட நீ காவேரி கிட்ட நீ போய் வெண்ணிலாவை பாரு அப்படிங்கிற மாதிரி ஆளாளுக்கு ஒவ்வொரு வேலையை ஷேர் பண்ணி எடுத்துக்கிறாங்க. இதுக்கடையில் நிவின் வந்து இந்த மாதிரி யமுனா கிட்ட நான் தான் சொன்னேன் இந்த மாதிரி பிரச்சனை வந்துருச்சு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லி காவேரி கிட்ட சாரி கேட்குறாங்க. அப்போ தான் காவேரி சொல்கிறாங்க, தேவையில்லாமல் எனக்கு இந்த பிரச்சனை மேலே இப்போ யமுனாவை உங்கள் மேலே உங்களுக்கு கட்டி வச்சு அது வேற எனக்கு பெரிய க கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அப்படியே அந்த விஷயத்தை நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா யமுனா பண்ணுறது எவ்வளோ பெரிய தப்பு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க ஃபீல் பண்ணி அந்த விஷயத்தை பேசுகிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நிவின் வந்து மறுபடியும் ராகினி கிட்ட ஒரு ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது நீ வந்து என்னை மிஸ் பண்ணிட்டு அப்படி இப்படின்னு நிறைய விஷயம் பேசுகிறாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ வந்து யமுனா ராகினி கிட்ட வந்து நிவின் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நானும் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே இப்போ பார்த்தா ராகினி அப்படியே யோசிக்கிற மாதிரி இருக்குது. ஆக மொத்தத்தில் செம்மையாக வந்து காய் நவுத்தி நிவின் வந்து இப்போ ராகினி கிட்ட பேசுகிறான்னு தெரியுது. அடுத்து குமரன் பார்த்தோம்னா வீட்டில் இந்த மாதிரி ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போயிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியும் கங்கா கிட்ட மட்டும் உண்மையை சொல்லிட்டு காவேரி கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்புறாரு. வெளியே வெளியில் வந்து பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ கங்கா காவேரி ரெண்டு பேர்த்தையும் சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் கண்டிப்பாக நம்பிராஜனோட அட்ரஸை கண்டுபிடிச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு. கங்கா வந்து காவேரிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்தோம் அப்படின்னா இவர் திண்டுக்கல் அப்படியே தெருவுலலாம் போய் ஒவ்வொருத்தர்ட்டையாக விசாரிச்சு இந்த மாதிரிலாம் இருந்து ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கே ஒரு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கவங்க சொல்கிறாங்க, அவங்க அக்கா பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவர் சென்னையில் இருக்கார், அவர் இங்கே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாமல் அவங்க அக்கா பொண்ணு அப்பப்போ கண் முழிச்சு பார்க்குறாங்களாம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் அவங்க வீட்டில் சொன்னாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பார்த்தோம்னா இப்போ குமரனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. உடனே ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறாங்க. ஆனால் அப்போ இந்த விஷயத்த சொல்கிறாங்கன்னா அவங்க ஊரில் தானே இருந்திருப்பாங்க, நல்லா தேடி பாருங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க இங்கே சொல்கிறாங்க. ஆனால் அவங்க கண் முழிச்சு பார்க்குறாங்கங்கிற விஷயம் தெரிஞ்சதுனால காவேரி நான் போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறேன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கிளம்புறாங்க. ஆனால் அங்கே பார்த்தா போலீஸ் இருக்கிறதுனால அப்படியே யோசிச்சு நிற்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.